Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி செவ்வாய் வெள்ளி அம்மன் குலதெய்வம் ஆசி பெற கட்டாயம் ஏற்ற வேண்டிய மாவிளக்கு தீபம், குடும்ப கஷ்டம் கவலை தீர, வருமானம் பெருக, நினைத்தது நடக்க நீங்கள் ஏற்றும் மாவிளக்கில் இந்த பொருளை போடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் என்ன தீபம் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மாவிளக்கு தீபம் ஏற்றி அம்மனை வழிபடும் பொழுது, உங்கள் குலதெய்வத்தை வழிபடும் பொழுது எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும், உங்கள் குடும்ப கஷ்டத்தை போக்கும், கடன் தீரும், கவலை தீரும், அதே போல் செல்வம் பெருகும். வேறு என்ன வரம் நீங்கள் கேட்டாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒரு தீபத்தை ஏற்றி அதில் நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருளை போட்டு நீங்கள் இதை வீட்டிலையும் செய்யலாம், கோவில்லையும் செய்யலாம். அது எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் இந்த ஆடி முதல் செவ்வாய் ஜூலை 22ஆம் தேதி வருகின்றது. அன்றைய தினம் கண்டிப்பாக நம்ம சொல்கிற இந்த மாவிளக்கு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. இது நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அம்பாள் படத்திற்கு முன்பாகவோ உங்கள் குலதெய்வ படத்திற்கு முன்பாகவோ ஏற்றலாம். அல்லது குலதெய்வ கோவிலுக்கு போய் ஏற்றுனீங்கன்னா இன்னுமே விசேஷம். ஒரு அம்பாள் கோவிலுக்கு சென்று ஏற்றுனீங்கன்னா இன்னுமே விசேஷம். இந்த ஆடி மாதத்தில் அம்பாளை வழிபடும் பொழுது, அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாவிளக்கு தீபம்லாம் ஏற்றி நம்ம வழிபடும் பொழுது அம்பாள் குழந்தையாக மாறி நம்ம கேட்ட வரங்களை எல்லாம் பாசத்தோடு உங்களுக்கு கொடுத்து விடுவாள். ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் அம்பாள் மிகவும் குளிர்ச்சியாக இருப்பாள். குளிர்ந்த மனதோடு இருக்கும் பொழுது நம்ம கேட்கின்ற எல்லா வரத்தையும் அந்த குளிர்ந்த மனதோடு வாரி வழங்குவாள். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு எளிய வழிபாட்டை நீங்கள் மறக்காதீங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் சைவமாக சாப்பிட வேண்டும். வீட்டை சுத்தம் செஞ்சு உங்கள் பூஜை அறையில் ஏற்றுனீங்க அப்படின்னா பச்சரிசி மாவை அந்த வெள்ளை பாகு காய்ச்சி அதில் மாவிளக்கு மாதிரி நீங்கள் பிடித்து நீங்கள் இந்த விளக்கை ஏற்றலாம். இந்த இரண்டு விளக்காக ஏற்றுவது பெரும்பாலும் நல்லது. அந்த காலத்துலலாம் மாவிளக்கு பார்த்தீங்கன்னா கிராமத்தில் திருவிழாக்கள் நடக்கும் பொழுது அவங்க ஏற்றக்கூடிய விசேஷமான விளக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தான். அவங்க கையாலேயே அதை தயார் பண்ணி அரிசியை இடித்து அவங்க தயார் பண்ணி அந்த மாவிளக்கு தீபம் ஏற்றுவாங்க. அப்படி ஏற்றுனா அவங்களுக்கு அது கைமேல் பலனை கொடுக்கும். நிச்சயமாக அவங்க குடும்ப கஷ்டத்தை எல்லாம் தீர்க்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் இந்த சிறப்பு வாய்ந்த மாவிளக்கு தீபத்தை நீங்கள் இந்த ஆடி மாதம் ஏற்றுங்க. நம்ம சொன்ன மாதிரி ஒரு விளக்காக ஏற்றாமல் இரண்டு சின்ன உருண்டைகளாக இருந்தாலும் சரி, அதை இந்த விளக்கு வடிவத்தில் பிடித்து நீங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நெய் ஊற்றியும் ஏற்றலாம். அது இன்னுமே சிறப்பு. நெய் ஊற்ற முடியாதவர்கள் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஒரு சொட்டு நெய் அதில் விட்டு நீங்கள் ஒரு தாம்பாளமோ அல்லது இலை விரித்து ஏற்றுவது ரொம்பவே நல்லது. எப்படி உங்களுக்கு வசதியோ அப்படி ஏற்றுங்க.
பூஜை அறையில் ஏற்றி அம்பாளோட பேரை சொல்லி, அம்பாள் திருநாமத்தை சொல்லி, குலதெய்வ பேரை சொல்லி நீங்கள் வந்து வணங்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப கஷ்டம் தீர வேண்டும், பிரச்சனை, கவலை, துன்பங்கள் நீங்க வேண்டும், மகிழ்ச்சி பெருக வேண்டும் அப்படின்னு நல்ல மனமாற அம்மனிடம் வந்து கோரிக்கை வந்து வையுங்க. உங்கள் குலதெய்வத்திடம் கோரிக்கை வந்து வையுங்க. ஏதோ நம்மளும் மாவிளக்கு தீபம் ஏற்றணும் அப்படின்னு அப்படியே ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்துடக்கூடாது. அது பக்கத்தில் கொஞ்சம் நேரம் அமர்ந்து நீங்கள் வந்து மனமாற பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு வேண்டிய வரங்களை கேளுங்கள். ஏன்னா மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் எங்கே பார்த்தாலும் திருவிழாக்கள் வந்து நடக்கும். அதெல்லாம் வந்து அந்த கூழ் ஊற்றுவது இந்த மாதிரியான விசேஷங்கள் செய்யும் பொழுது அம்பாள் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்மளும் நம்ம வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு அம்மனை வந்து வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக கேட்கின்ற வரங்களை எல்லாம் வாரி வழங்குவாள். இப்போ வந்து நம்ம அந்த மாவிளக்கில் என்ன ஒரு பொருள் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் கல்கண்டு. இந்த சாதா கல்கண்டு போடக்கூடாது, டைமண்ட் கல்கண்டு தான் ஆன்மீகத்திற்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதனால் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருள், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த டைமண்ட் கல்கண்டு. அதனால் அதை எப்பொழுதுமே பூஜை அறையில் நீங்கள் வச்சு வழிபடுறது ரொம்பவே நல்லது. இந்த டைமண்ட் கல்கண்டை நீங்கள் ஒரு 5 எடுத்து அந்த மாவிளக்கில் 2 மாவிளக்குலேயுமே 5 5 கல்கண்டை வந்து போடுங்க. போட்டு நீங்கள் நல்லா அதை வந்து அந்த தீபம் ஃபுல்லாக எரியிற வரைக்கும் அந்த கல்கண்டு அதிலே இருக்கட்டும். கடைசியாக இந்த மாவிளக்கை வந்து நீங்கள் அந்த கல்கண்டோடு சேர்த்து பிரசாதமாக நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த மாதிரி தீபம் ஏற்றி இந்த கல்கண்டை போட்டு நீங்கள் வந்து வழிபடும் பொழுது உங்கள் வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்வாள். அந்த அம்பாள் வந்து மனமகிழ்ந்து, குலதெய்வம் வந்து மனமகிழ்ந்து நீங்கள் கேட்கின்ற வரங்களை எல்லாம் உங்களுக்கு வாரி கொடுப்பார்கள். இதை வந்து ஆடி செவ்வாய் மட்டும் கிடையாது, ஆடி வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் ஏற்றலாம். இந்த ஆடி மாதம் முழுவதும் வரக்கூடிய வெள்ளி செவ்வாய் ஏற்றுங்க. அந்த மாதிரி உங்களை தொடர்ந்து ஏற்ற முடியாவிட்டாலும் முதல் வெள்ளி முதல் செவ்வாய், கடைசி வெள்ளி கடைசி செவ்வாயாவது நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுங்க. அந்த மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. அந்த அம்பாளின் அனுக்கிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். உங்கள் குலதெய்வத்தின் அனுக்கிரகமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள் யாவும் தீரும். இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இது மாதிரி சக்தி வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய எளிய பரிகாரங்கள், பூஜைகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதையெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.